சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்ன சாயப்பா இப்படி சொல்கிறார் என்று உனக்கு கோபம் வரும். அப்படித்தான் ஒரு செய்தி, பயப்படாதே, எல்லாம் உன் வாழ்க்கைக்கான செய்திதான். ஆனால் நான் எதுவும் தவறாக சொல்லவில்லை, சரியாகத்தான் சொல்கிறேன். சற்று நான் சொல்வதை சிந்தித்து பார்த்தாயா என்றால் நிச்சயமாகவே அது உனக்கு சரியாகத்தான் இருக்கும். ஒரு உறவை விட்டு நாம் பிரிந்து விட்டோம். அந்த உறவு பெரிய தவறு செய்து விட்டது. அதுவும் முதல் முறையாக செய்திருக்கிறது. அதற்கு முன்பெல்லாம் நமக்கு நம்பிக்கையாகத்தான் இருந்தது. சில தவறுகளை செய்துவிட்டது. அதை மன்னிக்கவே முடியவில்லை என்றாலும் சரி, ஒன்று சொல்கிறேன், வாய்ப்பை தரலாம், மன்னிக்கலாம். ஒரு முறை ஒருவன் தவறு செய்துவிட்டான் என்றால் அடுத்த முறை அவனுக்கான வாய்ப்பை பெறலாம். அடுத்த முறையும் அவன் தவறு செய்தால் அவனை மன்னிக்க கூடாது. நிஜமாகவே சொல்கிறேன், தவறுகள் செய்துதானே எதுவாக இருந்தாலும் நாம் கற்றுக்கொள்கிறோம். ஏமாற்றிவிட்டான் என்ற நினைக்கின்றோம். நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு வாய்ப்பை கொடு. தினம் தினம் உன்னை விட்டு போன உறவு உனக்காகவே அழுது கொண்டிருக்கிறது. யார் ஒருவன் என்னை மன்னித்து விடுங்கள், நான் தெரியாமல் செய்துவிட்டேன் என்று முதல் முறையாக சொல்கின்றானோ அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கலாமே. அதுவே அவன் தொடர்ந்து அவனை எந்த ஜென்மத்திலும் மன்னிக்க கூடாது. மன்னித்தால் நாம் நிச்சயமாகவே நல்ல மனிதர்களாகவும் இல்லை என்று புரிகிறதா? அதனால் யார் உனக்கு துரோகம் செய்தானோ அவனை ஒரு முறை மன்னித்து வாழ்க்கையை கொடுத்துப்பார். அவன் அதை உபயோகப்படுத்தி கொண்டால் நல்ல விதத்தில் அது அவனுடைய வாழ்க்கை. அவன் உபயோகப்படுத்தவில்லை என்றால் அதுதான் அவனுடைய தலைவிதி. அதனால் ஒரு முறை நீ விட்டு போன உறவுக்கு வாய்ப்பை தரலாம். ஆனாலும் ஒன்று சொல்கிறேன், இதற்கு முன்பு வைத்தாய் அல்லவா முழுமையான நம்பிக்கையை, அது மாதிரி வைக்காமல் நீ வாய்ப்பை மட்டும் கூட நம்பிக்கையை அப்படியே தூக்கி வைத்து விடாதே. ஏனென்றால் திரும்பவும் ஏமாறும் சக்தி உனக்கல்ல. புரிகிறதா? தினம் தினம் உன் துணையானது உன்னை பிரிந்து போன உறவானது அழுது கொண்டே உன்னை நினைத்து கொண்டே இருக்கிறதா? அதனால் நீ வாய்ப்பை தரலாம். வாழ்க்கையில் இந்த நிமிடம் மட்டும்தான் நமக்கு சொந்தமானது. புரிகிறதா? வாழ்க்கையில் இந்த நிமிடம் மட்டுமே நமக்கு நிலையானது. அதனால் எதுவாக இருந்தாலும் யோசித்து முடிவு செய். உடனே முடிவு எடு. ஏனென்றால் எப்படி அடுத்த நிமிடம் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று தெரியாத நம்பிக்கையாக சொல்கிறேன். வாழ்க்கையில் ஒரு நல்ல முடிவு எடுத்து ஒரு முறை வாய்ப்பை கொடு. உன் வாழ்க்கையும் அமோகமாக இருக்கும். யார் உன்னை விட்டு போனார்களோ அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து ஒரு நல்லது நமக்கு நடக்கும், நமக்கு கிடைக்கும். உனக்காகத்தான் சொல்கிறேன். நீயும் உன் துணையும் உங்களது எதற்கு இவ்வளவு கஷ்டம்? தைரியத்துடன் முடிவடைந்து எல்லாம் நல்லது நடக்கும். உன்னை விட்டு போன உறவு சீக்கிரமாக வரும். கவலை வேண்டாம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.